கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அப்பொழுது அவர் ஜனங்களை புல்லின் மேல் பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் அந்த இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் ஒரு நாள் திரளான ஜனங்கள் அவரிடத்திலே சுகம் பெறுவதற்காக வந்தார்கள். அவர் அவர்களை சுகப்படுத்தி அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை சுகமாக்கி கொண்டிருந்தார். அப்பொழுது சாயங்காலம் ஆயிற்று. சீஷர்கள் இயேசுவிடத்தில் சொன்னார்கள், அவர்கள் கிராமங்களுக்கு போய் போஜன பதார்த்தங்களை வாங்கி கொண்டு கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார், அப்படியல்ல, நீங்களே அவர்களுக்கு கொடுங்கள் என்று. அந்த வனாந்தரமான இடத்துல புருஷர்கள் மட்டும் ஐயாயிரம் பேர், அதற்போக பெண்கள், குழந்தைகள், இவர்களுக்கு சீஷர்கள் எங்கே இருந்து கொடுப்பார்கள்? அப்பொழுது இயேசு சொன்னார், சீஷர்கள் சொன்னார்கள், எங்களிடத்தில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் தான் இருக்கிறது, வேறொன்றும் இல்லை என்றார். அப்பொழுது அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு அதிகமான புருஷர்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் எப்படி போஷிப்பது? ஆனால் இருக்கிறது என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொன்னபோது அவர்கள் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். அதே போன்று நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அவைகளை நாம் இயேசுவிடத்தில் கொண்டு வர வேண்டும். நமக்கு இருக்கிற தாலந்துகள், நமக்கிருந்து இருக்கிற எல்லாவற்றையும் தேவனிடத்தில் அர்ப்ப அர்ப்பணிக்கும் போது அவர் அவைகளை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அப்படி ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு வந்த பொழுது இயேசு சொன்னார், ஜனங்களை பந்தி இருக்க கட்டளையிடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்தார். மட்டுமல்ல, அதை பிட்டு கொடுத்தார். சீஷர்களை இங்கே நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு எல்லாரையும் போஷிக்க முடியும் என்று சீஷர்கள் விசுவாசித்தார்கள். ஆகவே தான் இயேசு சொன்னது போல ஜனங்களை பந்தி இருக்க கட்டளையிட்டார்கள். அப்படி இயேசு செய்த அற்புதங்களை அவர்கள் நேரே அனுபவித்தார்கள். அப்பொழுது சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். பாருங்கள், ஒவ்வொரு சீஷர்களுக்கும் ஒவ்வொரு கூடையும் கூட இயேசு கொடுத்தார். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராயிருந்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்திலே உங்களுக்கு குறைவு இருக்கிறது என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். நம் நாம் ஆராதிக்கிற, நாம் விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே இந்த நாட்களிலே நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நாம் இருக்கிறதை, நமக்கு இருக்கிற பலனை, நமக்கு இருக்கிற காரியங்களை நாம் கர்த்தரிடத்தில் அர்ப்பணிப்போம். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். மற்ற காரியங்களை எல்லாம் அவரே பார்த்து கொள்ளுவார். ஆகவே கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை நோக்கி பார்த்து நம்மையும் நமக்குள்ள எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் அர்ப்பணிப்போம். அவரே சகலத்தையும் நமக்காக செம்மையாக்கி தருவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. எங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவனாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நீர் எங்கள் தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.